அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களில் ஒருவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் மக்ரிப் தொழுதுவிட்டு திரும்பி அம்பு எய்தால் அவர் அம்பு விழும் இடத்தை பார்க்க முடியும், அந்த அளவிற்கு வெளிச்சம் இருக்கும் என்று ராபியா இப்னு கதீஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இது நூல் புகாரி 559வது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகை நேரம் வந்தவுடன் தொழுது கொள்வது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த வழிமுறை. அதன் அடிப்படையில் மக்ரிப் தொழுகையையும் நேரம் வந்த உடனேயே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைத்திருக்கிறார்கள். அதன் அடையாளமாக தான் தொழுகை முடிஞ்ச பிறகும் வெளிச்சம் இருக்கும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எந்தவித காரணமும் இல்லாமல் மக்ரிப் தொழுகை தாமதப்படுத்தக்கூடிய சூழல் சில இடங்கள்ல உள்ளது. சில இடங்களில் மக்ரிப் தொழுகைக்கான நேரம் வந்த பிறகு கூட தாமதித்து பாங்கு சொல்கிறார்கள். இது நபி வழிக்கு எதிரான செயல். இந்த மாதிரி நடந்து கொள்கிறவர்கள் அவர்கள் தம்முடைய தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய பாடமாக இருக்கிறது. மார்க்கத்தை நன்கு விளங்கி அதன்படி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.